நம்மளுக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கீங்க. தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகங்களை கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன். 9524065589 இந்த நம்பருக்கு வந்து ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மளுடைய நேரடி பதிவு இப்போ நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய சமுதாயத்தில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இது முழுக்க முழுக்க இலவச பதிவு தாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா, I am Arun Kumar from Thanjavur. I am arrange second marriage. இப்போ இவங்களுக்கு வந்து ஜாதி, குலதெய்வம், குழந்தையோட விவரம், டைவர்ஸ் ஆயிடுச்சா இல்லை ஒய்ஃப் இறந்துட்டாங்களா, இதெல்லாமே நீங்கள் எனக்கு அனுப்புங்க. ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வேணுங்க. அதே மாதிரி மறுமணமாக இருந்தால் டைவர்ஸ் காப்பியும் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பணுங்க. இவங்களுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிட்டேன். இந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குக்கு இவர் போய் ஜாயின் ஆகட்டும். இவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாரு. எனக்கு அனுப்பினால் மட்டுமே தாங்க இந்த பதிவுகளை நம்ம செஞ்சிட்டு இருக்க முடியும். கண்டிப்பாக ஐடி ப்ரூஃபு அனுப்பணுங்க. ஐடி ப்ரூஃப் இல்லைன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து அந்த ஜாதகத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இப்போ நம்மகிட்ட நம்ம வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஜாதகத்தோட விவரம் நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது இலவச பதிவு தான். நீங்கள் வந்து என்னன்னா எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இது பண்ணுறீங்க. எனக்கு வந்து என்னன்னா நீங்கள் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். 9524065589க்கு நீங்கள் ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா, நீங்கள் யாருக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அந்த ஜாதக வரனோட ஐடி ப்ரூஃப் அனுப்புங்க. அதாவது தயவு செஞ்சு என்னன்னா ஓட்டர் ஐடி கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ அனுப்புங்க. இதெல்லாம் நீங்கள் அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் நான் அந்த ஜாதகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன். சரிங்களா? ஏன்னா இது வந்து நம்மளுடைய ஆன்லைன்ல நம்ம விளம்பரப்படுத்துறதுனால நம்ம நிறைய பேர் வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக ஜாதக இருக்கணும், ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வேணுங்க. முதல் மணமா மறுமணமா தெளிவாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு சேவை மனப்பான்மையோட தான் பண்ணிட்டு இருக்கேன். நேம் வந்து முருகன். டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா 19/1994. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து, மதர் இது வந்து தமிழ் போட்டிருக்காங்க. எங்கள் ஷெட்யூல் கேஸ்டா? Okay. Diploma in mechanical, car மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. 4.5, வருஷத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறா. அப்படி அப்பா பொன்னுசாமி, அம்மா Chandra, 2 sister and 1 brother. இப்படி தான் இருக்குது அப்படிங்க. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எஸ்ஐனாலும் உங்களோட இதில் என்ன ஏது எல்லாமே நீங்கள் எனக்கு தெளிவாக பண்ணுங்கள். ஜாதகம் இதுதான். அவரோட ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. அம்சக்கட்டம், ராசி கட்டங்க. 1994 பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. கார் ஒர்க் ஷாப்பில் வருஷம் ஒரு 5 லட்ச ரூபா வருமானம் இருக்குங்க. இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நவாம்ச கட்டம். ஓகேங்க. அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாங்க. இவங்களுக்கு வந்து கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி, லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம்க்கா. அக்கா, கோம்பையிலேருந்து பேசுகிறேங்க்கா.
சொல்லுங்கப்பா. இப்போ யூடியூப்ல லைவ் போயிட்டுருக்கு, சொல்லுங்க.
ஏக்கா, தம்பிக்கு மணிப்பிரபுக்கு வரம் பார்க்கணும்னு சொல்லி சொன்னோம். ஒரு பொண்ணு, அந்த பிள்ளை வேறு என்ன பண்ணுது? மணிப்பாரதின்னு சொல்லி ஒரு பிள்ளை அனுப்பிச்சு விட்ருந்தோங்க்கா உங்களுக்கு.
பேருங்க? சரி, மணி பிரபு தானே பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும். நீங்க எந்த பொண்ணு ஜாதகம் வேணும்னு அனுப்பியிருந்தீங்க?
மணி பாரதிங்கக்கா.
சரி, ஓகேங்க.
திருநெல்வேலிக்கார பொண்ணுங்க, பிடிச்சிருக்குங்க எங்களுக்கு.
மணி பாரதி சேவ் பண்ணி வச்சிருக்கறனால தான் உங்க நம்பர் எடுத்திருக்கேன். சொல்லுங்க.
அந்த பிள்ளைகிட்ட பேசுங்க.
ஆ, சொல்லுங்க. ஏன்க்கா நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்கல்ல, உங்களுக்கு பொருந்தன ஜாதகம் வந்தா தானே அப்புறம் இது பண்ண முடியும். நான் பொண்ணு ஜாதகம் வந்து என்னன்னா அனுப்பிச்சு விட்டுட்டு தான் இருக்கேங்க. நீங்க தேனி தானே? நீங்க குரூப்ல இருக்கீங்களா இல்லையா? அவங்க அப்புறம் மறுபடியும் இந்த ஜாதகத்தையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க குரூப்ல. உங்க ஜாதகத்தையும் போடுற, பொண்ணு ஜாதகத்தையும் போடுற, அமைப்பாளர்கிட்ட இருந்து வர ஜாதகத்தையும் போட்டுட்டு தானே இருக்கேன்.
இல்லை. பிரபு மணிப்பிரபு சாதகம் மாதிரி வேலை
நீங்கள் குரூப்பில் இருந்தால் தானே ஜாதகம் வரும்.
இருக்குமே.
அப்புறம் ஜாதகம் வரலைன்னு எப்படி சொல்கிறீங்க? அப்புறம் போட்டுட்டு இருக்கிறது தானே. அப்புறம் மறுபடியும் நான் போட்டுட்டு இருக்கிற அப்புறம் ஜாதகம் வரலைன்னா என்ன? இருங்க, நான் அப்படியே இப்போ நேரலையில தான் இருக்கீங்க இப்போ யூடியூப்ல, சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நான் என்னென்ன ஜாதகம் போட்டிருக்கிறேன்ட்டு இப்போ என்ன நீங்கள் நாடார் தானே? இருங்க, குரூப் 1
ஆ ஆ
குரூப் 1 சேனல்ல இருக்கீங்களா?
இருக்கோம்.
அப்புறம் அதில் நான் அப்புறம் போட்டுட்டு தானே இருக்கேன்.
அதே ஒரு பொண்ணு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தா அது என்னன்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு.
அக்கா, நீங்கள் அனுப்ப சொல்லியிருந்தா அந்த பொண்ணு வீட்டுக்கு நாங்கள் அனுப்பியிருப்போம். அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க ரிப்ளை பண்ணலைன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறது?
சரி சரி சரி. அதே ஆ
பிடிக்கலைன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் எல்லாம் ஒரே ஜாதகம் தாக்கா தேவைப்படுது. எல்லாம் தேடிட்டு தான் இருக்காங்க.
சரி சரி. அதே என்னன்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ம் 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 நீங்கள் பாருங்க, இன்னும் புதுசாக ஒரு பதிவு வரல, வரும்போது நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா?
ஆ சரி.
இப்போ யூடியூப்ல லைவ்ல போட்டுட்ருக்கேங்க்கா.
ஆ லைஃப்ல போயில தான் கூப்பிட்டேன்.
ஆமாம், இப்போ யூடியூப்ல லைவ்ல தான் போயிட்டுருக்கு.
ஆ
ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வச்சா தானே நிறைய ஜாதகங்கள் வரும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே அனைத்து சமுதாய பதிவுகளுமே, ஏன்னா ஒன் பை ஒன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு கண்டிப்பாக எல்லாரும் வரட்டும்னு சொல்லிட்டு.
ஆ
இந்த ஹரிதா பார்த்தீங்களா இவங்களுக்கு?
ஆ
ஆனால் என்ன, அரசு வேலை வேணும்.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா ஜாதகத்தை? இதெல்லாம் மீடியேட்டர் அனுப்பின ஜாதகம் தான்.
பேரு?
ஹரிதா போட்டிருக்கேன். அப்புறம் அடுத்தது அக்கா, நான் வந்து ஒரு ஜாதகம் இல்லை நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது. அப்பப்போ வர்றது அபர்ணா போட்டிருக்கேன்.
ஆ
இதெல்லாம் இந்த வாரத்தில் போட்ட ஜாதகம் தான்.
தம்பி வெளிநாடு போய் வந்திருக்கியா?
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் குரூப்பில் இருக்கணும். நீங்கள் குரூப் விட்டு போனீங்கன்னா எப்படி தெரியும்? நான் யார் யார் இருக்காங்க என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிய வச்சு நான் இது பண்ணணும், சரிங்களா?
ஆ
சரி, நீங்கள் மணிபாரதி மறுபடியும் போடுங்க, மறுபடியும் நம்ம குரூப்பில் போட்டு விடலாம்.
ஆ சரி போட்டு வரேன்.
சரிங்கக்கா, அனுப்பிச்சி விடுங்க. ஆ
ஆ ஆ.
சரி, ஓகேங்க. இப்போ நாடாருக்கு மட்டும்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குரூப் 1 வச்சுருக்கேங்க. இப்போ அனைத்து அக்கா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, நான் யூடியூப்ல பேசிகிட்டு இருக்கேன். இப்போ குரூப் 2 வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாய பதிவுகளும் போட்டுட்ருக்கேன். குரூப் 3 வந்து இப்போ என்னென்னா நிறைய வந்து கிறிஸ்டியன் வந்து நீங்கள் கேட்கறனால எல்லாமே இப்போ வந்து குரூப் 3 ஒரு லிங்க் இது பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது இலவச பதிவு தான், நீங்கள் குரூப்பில் இருங்க. ஏன்னா இப்போ நான் வந்து என்னென்னா ஜாதகம் ஐடி ப்ரூஃப் எல்லாம் வாங்கி தான் அந்த பதிவை நான் போடுறேன். அதனால கண்டிப்பாக வந்து என்னென்னா அது உண்மையானவங்க மட்டும்தான் அதுக்குள்ளே வர முடியும். அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. நான் இப்போ விளம்பரப்படுத்திட்டு இருக்கேன், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் விளம்பரப்படுத்திட்டு இருக்கேன். இது மூலியமாக வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக டைரெக்டாக பதிவு வரும்போது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து என்னென்னா நீங்கள் இலவச பதிவுனா ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் வந்து எனக்கு அட்டன் பண்ணுங்க. அதாவது என்னென்னா அழைப்புகள் தவிர்க்கும், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க.
உங்களுக்கு வந்து என்னன்னா எல்லா காலும் வந்து நம்ம அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்க முடியாது. இப்போ இந்த அக்கா அப்படின்னா இந்த அக்கா எங்கிட்ட பேசியிருக்காங்க. நான் எல்லா ப்ரூஃப் எல்லாம் வாங்கி பதிவு பண்ணி குரூப்ல போட்டிருக்கறதுனால அந்த அக்கா வந்தோடனே டக்குன்னு எடுத்துட்டேன். நேரலை பதிவுகள் நேரலையில் இருக்கும்போது மட்டும்தான் அன்னோன் நம்பர்ல எடுப்பேங்க. இல்லைன்னா வந்து மற்ற நம்பர்ல எடுக்க மாட்டேன். நீங்க போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு நான் வந்து லிங்க் அனுப்புறேன். உங்களுக்கு குரூப் 1ஆ, குரூப் 2வா, இல்லை குரூப் 3யா லிங்க் நானே அனுப்புறேங்க. அனுப்பிட்டு நீங்க அதுல இருங்க. உங்களுடைய ஜாதகத்தையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து கூப்பிடுவாங்க. அமைப்பாளரும் இருக்காங்க. உங்களுடைய போடுற ஜாதகத்துக்கு மேட்சா இருந்தா கண்டிப்பா அமைப்பாளரும் என்னை கூப்பிடுவாங்க. அப்படி கான்டாக்ட் பண்ணும்போது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இதுல எந்த விதமான ஆஃபீஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் மட்டும்தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் காலில் வருவேன். யாருக்கும் நம்பர் தரமாட்டேன். அதனால வந்து என்னன்னா என் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னா யாரும் நம்பாதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க இது வந்து பாத்தீங்கன்னா இலவச பதிவு தான். அதனால நான் தான் ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் காலில் வருவேன். வந்து ஓகேவானா மட்டும்தான் நீங்களே நம்பர் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க விசாரிச்சு நீங்க உங்களுடைய திருமணத்தை முடிச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னா ஒரு சேவை மனப்பான்மையோட மட்டும்தான் இதை பண்ணிட்டு இருக்கேன். அதனால நீங்க போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, உங்களுடைய ஐடி ப்ரூஃப் அனுப்புங்க. இப்ப திருமண அமைப்பாளர்கள் இருக்கீங்க, இதுல உங்களுக்கு என்ன, நாங்க வந்து அமைப்பாளர்கள், நாங்க இதை வந்து ஒரு முழு நேர தொழிலா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா நீங்க ஒண்ணும் இல்லைங்க. ஏன்னா இங்க வந்து எல்லா ஜாதகமும் எல்லாத்துக்கும் வர்றதில்லை. இப்ப நான் யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல என்னதான் போட்டாலும் இதை பத்தி தெரிஞ்சவங்க கம்மி இல்லைங்களா? அப்போ வந்து என்னன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்துல நான் ஒரு ஜாதகம் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த அக்கா வந்து இப்ப வந்து மணிபாரதின்னு சொல்லிட்டு தேனி மாவட்டத்துல இருந்து பேசினாங்க. இப்ப தேனி மாவட்டத்துல இருந்து உங்களுக்கு நாடார் சமுதாயத்துல இருந்து வரன் வந்துச்சுன்னா இப்ப இவங்களோட மணிபாரதி வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இப்ப அவங்களுக்கு மேட்சிங்கா இருந்தா நீங்க உடனடியா கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம இந்த அக்காவுக்கு வந்து கான்ஃபரன்ஸ் கால்ல போட்டு பேசலாம். பேசி உங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஜாதகம் எல்லாம் ஓகேவா இருந்தா உடனடியா நீங்க அமைப்பாளரா இருந்தா நீங்க அவங்க கிட்ட அறிமுகப்படுத்திட்டு நீங்க தாராளமா உங்களுடைய சேவை கட்டணத்தை நீங்க வாங்கிக்கோங்க. எனக்கு எந்த விதமான ஷேரிங்கும் தேவையில்லை, சரிங்களா? எனக்கு வந்து இதுனா முழுக்க முழுக்க இது ஒரு சர்வீஸா தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து என்னன்னா இங்க வந்து மற்றவங்க வந்து அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, நான் போடுற ஜாதகத்துக்கு மேட்சா இருந்தா கண்டிப்பா என்ன நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்க. விக்னேஸ்வரா 10/7/1995 பிறந்திருக்காங்க. முசிறிங்க. இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டு பிஇ வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக வந்து ஒரு 32,000 ரூபா சம்பளம். விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், ராகு கேதுங்க. ராஜேஸ்வரன் அப்பா, அம்மா காவேரி. இவங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பூர் பெரிய காண்டி அம்மன் குலதெய்வம். சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ நாயுடு.
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலகோத்திரம், அக்கா வந்து திருமணம் ஆயிருச்சு, தம்பி ஒன்று. இப்போ இவங்களுடைய இருப்பிடம்னு வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி தெக்கலூர்ல இருக்காங்க. இப்போ தெக்கலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலம் இருக்குங்க, முசிறியில வீடு இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து கௌரவ நாயுடு மணமகள் தேவை. இவங்களோட ஜாதக அமைப்பு வந்து இதுதான். ராசி கட்டம் பாருங்க, இது லக்னத்துல ராகு இருக்கு, 2ல சந்திரன் குரு மாந்தி இருக்கு, 3 சுத்தம் 4 சுத்தம் 5 சுத்தம் 6ல சனி 7ல கேது, 8 சுத்தம் 9ல புதன் சூரியன் சுக்கிரன். பாருங்க, இது வந்து என்னன்னா ராகு கேது ஜாதகம் தான். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. கௌரவ நாயுடுல 96, 97, 98ல இருந்தீங்கன்னா ராகு கேதுல வரன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. திருச்சி உங்களுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் இந்த பக்கம் சைடில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பொண்ணு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கௌரவ நாயுடுல வந்து நீங்கள் மணமகன் தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இது பண்ணுங்க. இவரோட ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு பொருத்திய வரனுக்கு, ராகு கேது வரனுக்கு ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாங்க. வினோத்குமார், பங்குனி 12ஆம் தேதி பிறந்திருக்காங்க, திங்கக்கிழமை 7:16 AM, ஈரோடுங்க. இவங்க BE mechanical முடிச்சிருக்காங்க. ரோகிணி 3, 3வது பாதம் ரிஷபம், மீன லக்னம். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்கிறாரு. ராகு கேதுங்க. அப்பா வந்து தங்கவேல், அம்மா ரத்னம். இவங்களுக்கு பொன்காளியம்மன் குலதெய்வம். கூட்டம் வந்து செல்லங்கூட்டம். இனம் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு நாடார். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பையன், அது இவர் ஜாதகர் மட்டும்தான். வாய்க்கால் மேடு. இப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா 96, 2 வீடு இருக்குங்க, காலிமனை இருக்கு, ஒரு 3/4 ஏக்கரா பூமி இருக்குங்க. மதிப்பு வந்து ஒரு தோராயமாக ஒரு 2 கோர்ஸ் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா குழந்தைகள் இல்லா மறுமணம் தேவைங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுமணம் தான் வினோத்குமார். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் வந்து அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு 3/4 ஏக்கர் வந்து நஞ்சை இருக்குங்க, 2 வீடு இருக்கு. குழந்தைகள் இல்லாத மறுமணம் வேணுங்க, இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதக அமைப்பு இதுதான். லக்னத்துல சூரியன் செவ்வாய் புதன் இருக்கு, 2ல சுக்கிரன், 3ல சந்திரன், 4 சுத்தம், 5ல வந்து மாந்தி இருக்கு, 6 7ல ராகு இருக்கு. பாருங்க, இது ராகு கேது ஜாதகங்க. மறுமணம், ஒரே பையன்தான். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது போலாங்க.
நிறைய ஜாதகங்கள் வந்திருக்குங்க. எல்லாம் நீங்கள் அமைப்பாளர்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, ஒரு திருமண தகவல் மையத்துலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, நான் போட்டிருக்கிற ஜாதகத்துக்கெல்லாம் மேட்சாக இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் அது நேரடி பதிவாக இருக்கணுங்க, சரிங்களா? அது நான் நம்பர் வந்து டைரெக்டாக தரமாட்டேன், மறுபடியும் சொல்கிறேங்க. ஏன்னா நம்பர் டைரெக்டாக தர்றதுனால தேவையற்றவர்கள் வாங்கி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது பண்ணி இது பண்ணுறாங்க. அதனால வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு கான்ஃபரன்ஸ் காலில் நீங்கள் அமைப்பாளராக இருந்தாலும் சரிங்க, இப்போ நான் ஒரு ஜாதகத்துக்கு இப்போ மறுமணம் சொன்னேன் இல்லைங்களா, 95ல், அதில் உங்களுக்கு வந்து மேட்சிங்காக இருந்தாலும் சரிங்க, உடனடியாக கூப்பிடுங்க. நம்ம வந்து மணமகன் வீட்டுக்கு கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு பேசி அவங்கள நான் டைரெக்டாக உங்களை கான்டாக்ட் பண்ணி விட்றேன். அப்புறம் நான் அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க, சரிங்களா? அதனால் இப்படி தான் அமைச்சு கொடுத்துட்ருக்கேன். ஆனந்தன் 18/4/1995 சித்திரை 5ங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. 5:40 PM. பிறந்த ஊர்னு வந்து பார்த்தீங்கன்னா பழனிங்க. இப்போ தொழில் வந்து பனியன் தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 25,000 ரூபா சம்பளம். அனுசம் பாதம் 4, விருச்சிக ராசி, கன்னி லக்கணம். அப்பா பேர் கருப்புசாமி, அம்மா பேர் ஈஸ்வரி. இவங்களுக்கு மூடுவர கருப்பராயன் கோயில், குலதெய்வம் வந்து திருவாத்தான் கூட்டம், தம்பி ஒன்றுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரமும் எதிர்பார்க்குறாங்க. மூல நட்சத்திரத்தில் வரன்னு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு சொந்த வீடு இருக்குங்க. பையன் எப்படித்தான் இருக்கு அப்படி 96, 97 நீங்கள் வந்து நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். எதிர்பார்க்கும் மாவட்டங்கள் வந்து அனைத்து மாவட்டமும் எதிர்பார்க்குறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்து குடும்பம் நல்ல குடும்பமாக இருந்தால் போதுங்க. கோயிலில் பூ வரம் கூட வச்சு கேட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும், பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரிங்க, இல்லை அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த ஜாதகத்தை பற்றி போவோம். இந்த தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக். 28/11/1989ங்க. 10:13 AM. BSc MBA முடிச்சிருக்கிறாங்க. இப்போ விப்ரோவில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாதம் ஒரு 60,000 ரூபா சம்பளம். இவங்களுக்கு விருச்சிகங்க. லக்னம் வந்து மகர லக்னம். அப்பா பாலகிருஷ்ணா, அம்மா வெங்கடேஸ்வரி. இவங்களுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி தான் குலதெய்வம். ஆட்டையம் பாட்டையம் கூட்டம். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். அனைத்து மாவட்டமும் சம்மதம். எதிர்பார்ப்பு எதுவும் இல்லைங்க. பொருந்திய வரன் இருந்தாலும் சரி, இல்லை வந்து இவருக்கு மேட்சிங்கான திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. இதுதான் ஜாதக அமைப்புங்க. பாருங்க, லக்னத்துல ராகு இருக்கு, 2ல மாந்தி, 3 சுத்தம், 4 சுத்தம், 5 சுத்தம், 6ல குரு, 7ல கேது, 8 சுத்தமா இருக்கு, 9 சுத்தம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ராகு கேது ஜாதகங்க. சுத்த ஜாதகமும் பொருந்தும். அது 89ங்க. 90, 91, 92ல் நீங்கள் வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி வந்து ஐடியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, விப்ரோவில். ஃபோட்டோவில் பார்த்து எதுவுமே முடிவு பண்ணாதீங்க. மேட்சிங்காக இருந்தால், ராகு கேதுல இருந்தால் 90, 91, 92க்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இவர் வந்து கொங்கு நாடார். ஆனால் நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம், அனைத்து மாவட்டமும் சம்மதம். இப்போ நான் இதெல்லாமே வந்து இங்கே இருக்கிற எல்லாமே ஜாதகமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை டைரெக்டாகவே பார்த்து எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்த ஜாதகம்தான். சரிங்களா? கண்டிப்பாக இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையட்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர், 21/12/1993ங்க, 5:26 AM, Salem மாவட்டங்க. இவர் வந்து டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கிறாரு. இப்போ வந்து ரிலையன்ஸில் வந்து ஒரு 20,000 ரூபா சம்பளம். உத்ராடம் நட்சத்திரம், மீனராசி. இவரும் ராகு கேதுங்க. அப்பா முருகேசன், அம்மா தமிழ் செல்வி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காணியாளம் சுவாமி குலதெய்வம் வந்து இவங்க வந்து நாடார். தம்பி திருமணம் மாணவர். இவங்களுக்கு சொந்த வீடு இருக்குங்க. ராகு கேது ஜாதகம். தம்பி இப்படித்தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக இவருக்கும் விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையட்டும்னு அனைவரும் வாழ்த்துவோம். அடுத்தது பார்க்கலாங்க. காமராஜுங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்காங்க. சொந்தமாக வந்து பனியன் கம்பெனி ஜாப் ஒர்க் மாதிரி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலியாகவே பண்ணுறாங்க. 9:55 PM. படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கிறாரு. சொந்த தொழில். மகரம் திருவோணம் விருச்சிக லக்கணம். அப்பா திருமூர்த்தி, அம்மா கண்ணம்மா. இவங்களுக்கு எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. நல்ல குணமான மணமகள் இருந்தால் போதும். கொங்கு நாடார் கோர கூட்டங்க. இப்போ இருப்பிடன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான். இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ராகு கேது மட்டும் இருக்கு. நீங்கள் 94, 95, 96 இந்த வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாலகிருஷ்ணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ரயில்வேல இருக்காங்க. 19/10/1996, தை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காங்க. 10:34 PM. Kangeyam வந்து குலதெய்வம். இவங்க வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து அரசு வேலை, ரயில்வேல இருக்காங்க. பூராடம் நட்சத்திரம், தனுசு ராசி. அப்பா வந்து சபாபதி, அம்மா ஜானகி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுவப்பச்சி குலதெய்வம். இவங்களுக்கு சந்தனத்தார் கூட்டம்னு சொல்லுவாங்க. தம்பி ஒருவருங்க. சொந்த வீடு 2 வீடு இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்து எனி டிகிரி படித்த குணமான மணமகள் தேவைங்க. இவர் வந்து ரயில்வேல இருக்கிறாரு.
மொத்தம் விவரம், ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு பொருந்திய வரனுக்கு வாட்ஸ்அப் பண்ணப்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோகன சுந்தரம். இவங்களுக்கு 10/5/1992 பிறந்திருக்காங்க. எழுமாத்தூர், +2 முடிச்சிருக்காங்க. இவங்க தனியார் நிறுவனத்தில் ஒரு 21,000 ரூபா சம்பளம். மக நட்சத்திரம், சிம்மராசி, ராகு கேது தோஷம் இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவளாயி கூட்டங்க, கொங்கு நாடா. இவருக்கு சொந்த வீடு இருக்குது. ஒரு நிலம் வந்து ஒரு 20 சென்ட் இருக்குது. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நரேஷ்குமார். இவர் 1987 பிறந்திருக்காங்க. 7:44 PM. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து புழுவப்பட்டியில் இருக்காங்க. பையன் படிப்பு வந்து பிகாம். இவங்க வந்து ஒரு கிராஃபிக்ஸ் இதில் வந்து ஒரு 25,000 இப்போ அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். இவரும் ராகு கேது ஜாதகம். அப்பா பழனிசாமி, அம்மா வேல்மணி. இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதங்க. ராகு கேது ஜாதகங்க. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நவநீதி கிருஷ்ணன், 22/8/1996ங்க. 9:45 AM. படிப்பு 10th முடிச்சிருக்கிறாரு. மெக்கானிக்குங்க. 22,000 ரூபா சம்பளம். இவங்களுக்கு விருச்சிகம், அனுசு, ராகு கேதுங்க. கருங்கடா கருப்பராயன் குலதெய்வம், சந்தனத்தார் கூட்டங்க. இவருக்கும் கூடிய விரைவில் நல்ல மணமகளாக அமையட்டும். அடுத்தது அருண்குமார், 12/8/1996, 8:30 PM, தாராபுரங்க. இவரும் 10th முடிச்சுட்டு ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. 50,000 ரூபாங்க. மீனம் ரேவதிங்க. ராகு கேது இருக்கு. அப்பா பாலசுப்ரமணியம் இல்லை, அம்மா சுபம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்து நாடார், நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். சொந்த வீடு, தார்ஸ் வீடு இருக்குங்க. இந்த தம்பிக்கும் விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையட்டும். வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல். இவர் வந்து 1988 பிறந்திருக்காங்க. 12:25 AM, ஐப்பசி 1 திங்கக்கிழமை, கொங்கனாபுரங்க. பூராடம் 3வது பாதம். இதுதான் ஜாதக அமைப்பு. நீங்கள் 89, 90, 91 எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். ஏன்னா கொஞ்சம் ஏஜ் அதிகமானங்காட்டி சரி ஓகே. ஏன்னா 88, 89, 90 சரி பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவர் வந்து நாடார் மணமகனுங்க. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க.
நான் தனித்தனியாகவே வீடியோ போட்டிருக்கேங்க, கொஞ்சம் எல்லாமே பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1900 வீடியோஸ் பக்கம் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஆரம்பத்தில் வந்து நான் வந்து ஃபுல்லாக நாடார் பதிவுகள் தான் போட்டங்காட்டி நிறைய இப்போ நாடார் சாதகம் நிறைய இருக்கும். இப்போ அனைத்து பிரிவுகளும் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இன்னொரு நேரலையில் உங்களை நான் சந்தித்து எல்லா விவரங்களும் இது பண்ணுறேன். சரிங்களா? இந்த முத்துக்குமரன் வந்து உறுதி ஆயிருச்சு. இந்த ஜாதகத்தை நம்ம எடுத்துடலாங்க. இவருக்கு நல்லபடியாக திருமணம் உறுதி ஆயிருச்சுங்க. நல்லபடியாக அவங்களுக்கு அமையட்டும், வாழ்த்துவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் போட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் கல்யாணம் ஆனோன்னே எனக்கு கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேவ்குமார். இவர் வந்து 1992ங்க, 9/7 நாடாருங்க. இவங்களுக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்ல வேலை. ஆனால் இருக்கு இப்போ வேலை வந்து டெல்லியில் இருக்காங்க. அப்பா காவன் அவரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். இவங்க வந்து இங்கே எடப்பாடியிலிருந்து அங்கே போய் சேலம் மாவட்டத்திலிருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில செட்டில்டான குடும்பம். டெல்லியிலையும் சொந்த வீடு எல்லா வசதிகளும் இருக்கு. இங்கே எடப்பாடியிலும் தோட்டம், அது கொஞ்சம் பூர்வீகம் இடம்லாம் இருக்குங்க. அதாவது 93, 94, 95ல நீங்க வரன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதக அமைப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது ஜாதகங்க. இதுதான் வந்து அவரோட ஜாதக அமைப்பு. பையனும் நல்லா லட்சணமா இருக்கிறாரு. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் நாடார் மணமகள் இருந்தா அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, இல்லை பேரண்ட்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய இப்போ தேவ்குமார் கூட நம்மளுடைய யூடியூப்ல வீடியோல போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. அடுத்தது ஜெயபிரகாஷ் 24/12/1995 பிறந்திருக்காங்க. 11:42 AM. மோகனூருங்க. BE mechanical முடிச்சிருக்கிறாங்க. சென்னை ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பயோடேட்டாலாம் இப்போ மாறி இருக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 1 இயர் முன்னாடி கொண்டு வந்து கொடுத்த ஜாதகங்கள் தான். இன்னும் திருமணம் ஆகலை. அதனால வந்து ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு சம்பளம் ஏறி இருக்கும். இப்போ 30னா 40 கூட வந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது, 50 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு வந்து நாடார் மணமகள் இருந்தால் 96, 97, 98ல் நீங்கள் வரன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்க. இன்னொரு லைவ்ல வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா ஜாதகங்கள் நிறைய இருக்குது. இன்னொன்று வந்து 1989ங்க. அந்த தம்பி கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்படி.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மருதகுல நாடார். ஆனால் இப்போ நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். 90 91 92ல் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. பையன் வந்து ஒரு 70,000 ரூபா சம்பாதிக்கிறாடி, ஒரு 4.5 ஏக்கரா காடு இருக்குது பொள்ளாச்சியில். அதனால் அந்த வரனுக்கும் வந்து நீங்கள் வந்து 90 91 92ல் வரன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்படி நிறைய ஜாதகங்கள் வந்துட்டே தான் இருக்குது. சரி, அனைவருக்கும் எல்லாத்துக்கும் வந்து அமையட்டும். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு லைவ்ல வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.